பல ஊர்களில் ஒரு சவரன் சவரன்னா ஒரு பவுன் பாங்கல்ல எட்டு கிராமுக்கு சொல்லுவாங்க ஒரு சகரன் சவரன் நகையை வாங்கி கொண்டு உதாரணத்திற்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை அழகிய கடன் என்று கொடுக்கிறார்கள் உண்மையில் இது கடனா அல்லது அடமானமா இப்படி கடன் கொடுப்பதில் நன்மை கிடைக்குமா அடமானமாக பெறப்படுவதற்கு நன்மை எவ்வாறு கிடைக்கும் விளக்கம் தரவும் அப்படின்னு சொல்லி முகம்மது முஸ்தபா இருந்து கேட்குறார் அப்போ வட்டியில்லா கடன் என்று பல ஊர்களில் நடத்துகிறார்கள் கொடுத்த கடன் திரும்பி வாராவிட்டால் என்ன செய்வது என்பதற்காக வேண்டி அவங்கள்டருந்து ஒரு நகையை ஒரு அடமானமாக பெற்றுக்கொண்டு அந்த நகையுடைய மதிப்பை விட ஒரு கம்மியான ஒரு தொகையை கடனாக கொடுக்குறாங்க இது கடனாக அடமானமான்னு கேட்டால் அடமானம் வாங்கிட்டால் அடமானம் தானே அடமானத்துடன் கூடிய கடன் அடமானம் இல்லாத கடன் என்னென்னு கேட்டால் நம்பிக்கை அடிப்படையில் கொடுக்குறது ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கிக்க போது கொடு என்று சொல்லி கொடுத்தால் அது வந்து நம்பிக்கை அடிப்படையிலான ஒரு கடன் அப்படி இல்லாமல் இதை அதுக்கு ஏதாவது ஒரு செக்யூரிட்டி கொடுத்து விட்டு நீ அந்த கடனை வாங்கிக்கனு சொன்னால் அடமானமாக வாங்கிடுறோம் அப்போ அடமானத்தோடு ஒரு கூடிய கடனாகத்தான் இது அமையுமே தவிர நகையை வாங்கிவிட்டு கொடுக்கும்போது ஒரு சாதாரண கடனாக வராது ரெண்டு வகையான கடனுக்குமே மறுமையில் நன்மை இருக்குது கடனுக்கு ஒரு நன்மை இருக்கத்தான் செய்கிறது ஏன்னா கடன் கொடுத்தா அந்த கடன் வர்ற வரைக்கும் என்ன தினம் அவனுக்கு அந்த நன்மை கிடைத்து கொண்டே இருக்குங்கிறது இருக்கிறது ஒருத்தனை நீங்கள் கடன் கொடுத்தீங்கன்னா அவகாசம் கொடுங்க அல்லது தள்ளுபடி செய்யுங்க என்றெல்லாம் மார்க்கத்தில் வலியுறப்பட்டுருக்குது அப்போ இது கடன் வந்து கடன் பெற்றவனுக்கு ஒரு உதவி தானே இது உதவின்னா நன்மை கிடைக்கத்தானே செய்யும் எப்படி நன்மை கிடைக்கும் என்றால் அவன் கஷ்டப்படுறான் காசு இல்லாமல் நம்ம அடமானம் வாங்கி கொண்டு அடமானம் வாங்காமையும் ஒரு தொகையை கொடுக்குறோம் அது அவனுக்கு உதவி அவன் அந்த பணத்தை திரும்பி தரும் பொழுது அவன் தந்த பொருளை அப்படியே அவன் டோப்படைச்சிட்றான் அப்போ இது வந்து ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு காரியம்தான் அடமானத்துடன் கொடுக்குற கடனாக இருந்தாலும் சரி அடமானம் இல்லாத கடனாக இருந்தாலும் சரி மனிதர்களுக்கு நம்ம உதவி செஞ்சோம்னு சொன்னால் அது என்ன வரேன் நமக்கு நன்மை கிடச்சிக்கிட்டு இருக்கும் ரசூல் செல்லா எந்தளவுக்கு சொல்கிறாங்கன்னா நீங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கடன் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த கடனை திருப்பி வாங்குற வரைக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் தினம் செஞ்ச நன்மை கிடைக்குங்கிற அளவுக்கு ரசூல் செல்லா அலே செல்லம் அவர்கள் அந்த கடனை சிறப்பித்திருக்கிறார்கள் அது அடமானத்துடன் கூடிய கடனாக இருந்தால் நமக்கு என்ன லாபம் இருக்குது வாங்கி வச்சுக்கிட்டு செக்யூரிட்டி தானே வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்போ அடமானத்துடன் கூடிய கடனாக இருக்கட்டும் அடமானம் இல்லாத கடனாக இருக்கட்டும் கடன் கொடுப்பதற்கு நிச்சயமாக நன்மை இருக்கிறது அதில் மாற்றுக்கிறது கிடையாது அதே நேரத்தில் இந்த அடமானமாக நகையை வச்சு கடன் வாங்குகிறாங்கல்ல அவர்கள் ஒரு உண்மையை புரிந்து கொள்ளணும் கடன் வாங்குதல் என்பது அவங்கள்ட்ட ஒரு நகை இருக்கிறது ஒரு சவரன் நகை இருக்கிறது இந்த நகை என்பது மார்க்கடிப்பில் அது அதுதான் பணம்ங்கிறது பணத்துடைய அடையாளமாக தான் அந்த ரூபாயெலாம் ரூபாய் நோட்டு அடிச்சு விட்றோம்லாம் இருக்குது அதுக்கு எந்த ஒரு மதிப்பும் கிடையாது தங்கம் என்பது நகை என்பது தங்க கட்டி என்பது தங்க ஆபரணங்கள் என்பது என்னது அதுவே பணம்தான் பணத்தை வச்சுக்கிட்டு ஒருத்தன் பணம் பணம் கடன் வாங்கலாமா உங்கள்ட்ட ஒரு லட்ச ரூபா பணம் இருக்குது பணத்தை ரெண்டாயிரரூவா நோட்டாக வச்சுக்கிட்டு என்ன செய்கிறீங்க ரெண்டாயிரரூவா நோட்டாக இருக்குது நீங்கள் கடந்தாங்க அப்படின்னு சொல்லி வாங்கினீங்கன்னா அது அதை முன்னாடி அதை அடமானமாக வச்சுக்கிட்டு தாங்கன்று கேட்பது எப்படி ஒரு அறியாமையோ அந்த மாதிரி ஒரு அறியாமையாகத்தான் இது இருக்கிறது என்னட்டா உங்கள்ட்ட நகை வச்சுருக்குறீங்க நகைன்னா ரூவா தான் அது அந்த ரூபாயை வைத்திருக்கும்போது தேவையான அளவுக்கு அதை விற்றுப்புட்டு அந்த காசை நீங்கள் பயன்படுத்த வேண்டியது தானே நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் நகையை வச்சுக்கிட்டு ரூவா தாங்கன்னு கேட்குறாங்க நகையே ரூபா தானப்பா உங்கள்கிட்ட நகை வீடு வாசல்னு இருந்துச்சுன்னா அதை விற்க முடியாது பிரித்து விற்க முடியாது தேவையான அளவுக்கு விற்க முடியாது ஒரு கோடி ரூபா மதிப்புள்ள வீடாக இருந்தால் கூட ஒரு லட்சம் ரூபாயை வந்து அதிலேருந்து பிரித்து எடுக்க இயலாது மொத்தத்தையும் தான் முடியும் அந்த மாதிரி பொருள்களுக்கு அடமானமாக வாங்கி தான் செய்ய வேண்டி இருக்கிறது அதை நான் அதை வந்து விற்க முடியாது அந்த சின்ன அளவு பிரித்து என்ன செய்ய முடியாது தேவைக்கு விற்க முடியாது நகை என்பது நூறு கிராம் இருந்தால் உங்களுக்கு ஒரு கிராம் அளவு காசு வருதுன்னா ஒரு கிராம் அளவுக்கு நீங்கள் வெட்டி கூட விற்கலாமே காசு வந்தாலும் வாங்கிக்கிடலாமே யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியது இல்லையே அப்போ நகைங்கிறது என்னமோ கிடைக்காத பொருள் மாதிரி அது எப்படி நம்ம நகையை வந்து விற்றுப்புட்டு இதை காசு ஆக்குறது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு மூட நம்பிக்கையில் இருக்கிறாங்க நகை வந்து நம்ம ஒரு நாளைக்கும் டிசைன் டிசைனாக வந்து கொண்டு இருக்கிறது நகை விற்றுட்டு எல்லாத்தரும் தரும்போது நம்ம வாங்கிக்கிற வேண்டியதாக எவனுக்கும் நம்ம பதில் சொல்லணும் நீங்கள் நகையை வந்து அடமானமாக வச்சுட்டு கடன் வாங்கினாலும் அடமானம் இல்லாமல் கடன் வாங்கினாலும் விரட்டுவானா இல்லையா உரிய நேரம் வந்தோன்னு செய்வான் எப்போ தரப்போற என்ன தரப்போகிற ஓடி ஒழிவீங்களா இல்லையா தர முடியாதுனால வருமா வராதா நம்ம கையிலேயே இருக்கிறது கடனை வாங்கி விட்டோம் என்று சொன்னால் கொடுக்கக்கூடிய விஷயம் நம்ம கையில் கிடையாது அப்போ யார் உங்களுக்கு அடமானம் வாங்கி கொண்டு வாங்காமலோ கடன் கொடுத்தார்களோ அவர்கள் உங்களை வந்து விரட்டுவார்கள் அதை வாங்குவதற்கு ஃபோன் போடுவார்கள் இருக்க மாட்டீர்கள் தேடி வருவார்கள் இருக்க மாட்டீர்கள் அப்போ நிறைய வந்து பொய் சொல்ல வேண்டிய நிலையிலாம் ஏற்படும் இது வந்து இப்படி அவசியமாக இருந்து ஒருத்தனுக்கு ஏற்பட்டால் பரவாயில்லை இது உங்களுக்கு அவசியம் இல்லை அது தவிர்க்க ஏழுமை உங்களுக்கு வீடு வாசல் சொத்துக்களை அடமானம் வைக்கிற மாதிரி வந்து நகை அடமானத்தை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்போ நகை நம்மள்ட்ட இரநூறு கிராம் நகை இருக்கும் என்று சொன்னால் ஒரு தேவைப்படுதுன்னு சொன்னால் ஒரு கிராம் அளவுக்கு தேவைன்னா ஒரு கிராம் அளவுக்கு ஒரு சின்ன நகையை விற்பனை செஞ்சுட்டு வாங்கிக்கிற வேண்டியது தானே யார் கடமை நமக்கு தேவையே இல்லை என்று எல்லா காசு தர்றானோ அந்த அந்த காசுக்கு அதைவிட சிறந்ததே வாங்கலாமே அதுதான் சரியான முறை இந்த நகையை வச்சுக்கிட்டு கடன் கேட்குறது என்பது வந்து அது வந்து காசை வச்சுக்கிட்டு கடன் கேட்குற மாதிரி உள்ளது தான் ரெண்டுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை பத்து லட்ச ரூபா பன்னர் பத்து லட்ச ரூபா நான் ரெண்டாயிரரூவா நோட்டை வச்சுருக்கிறேன் அதனால் நீங்கள் ஒரு ஆயரூவா கடந்தாங்கட்ட அது என்ன அது என்ன நியாயம் பணத்தை வச்சுக்கிட்டு கடன் கேட்கறதுக்கு அவன் கடன் மங் கடன் கேட்கறதுக்குரிய தகுதி அவன் அப்போ இது என்ன நகைங்கிறது என்னது வந்து ஒரு புனித பொருளா அது விற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொருளாக அது தானுங்க காசு பணமே அது தானே அதனுடைய அடிப்படையில் தானே ரூபா நோட்டை அச்சடித்து வெளியிடுகிறான் அப்படிங்கும்போது இந்த நகையை வச்சுக்கிட்டு அதை மாற்றணும் நகையை வச்சுக்கிட்டு அந்த கடன் வாங்கிறது இது சாதா கடன் வாங்குறது நம்ம மக்களுடைய விஷயம் பரவாயில்லை பிற சமுதாயத்து மக்களாக இருந்தாங்கன்னா வட்டியில் கொண்டு வைக்கிறாங்க அவனுடைய அவனுடைய நகையை வைத்து கொண்டு தேவையான அளவுக்கு ஒரு இரு இருபத்தையாயிரரூவா தேவை என்பதற்காக வேண்டி ஒரு லட்ச ரூபா நகையை கொண்டே வைக்கிறான் வச்சுட்டு அந்த இருபத்தையாயிரம் கடனை வாங்கிட்டு வந்து அதுக்கு வட்டி கட்ட முடியாமல் போய் அந்த வட்டிக்கு வட்டி போட்டு வட்டிக்கு வட்டி போட்டு அந்த ஒரு லட்ச ரூபாவுடைய நகை அது மூழ்கி போயிடும் உங்களுடைய கடன் வந்து மூழ்கி விட்டதுன்னு சொல்லிடுவாங்க அப்போ உனக்கு எழுபத்தஞ்சு ரூபா வட்டி வேற கொடுத்துருக்குற வட்டி எவ்வளோ கொடுத்தேன்னு ஒரு கணக்கு பண்ணால் அதுவும் ஒரு லட்ச ரூபா வரும் நீ ஒரு லட்சரூபா நகை இப்போ இழந்திருக்கிற இருபத்தையாயிரூவா வாங்கிட்டு ரெண்டு டபுள் நஷ்டம் அதில் இருக்கிறது வட்டிக்கு போய் அடமானம் கொடுத்து வாங்கினார்கள்னு சொன்னால் என்னத்துக்கு உனக்கு இருபத்தையாயிரூவான்னு தேவை ஒரு லட்சரூவா நகை இருக்குதுல்ல இல்லை நகையை விற்று எழுபத்தஞ்சாயிரம் ரூபா நக கொண்ட மிச்சமாக இருக்குங்களே எவனுக்கு பதில் சொல்ல வேண்டியது இல்லை அப்போ நகையை வைத்துக்கொண்டு அடமானமாக வச்சுக்கிட்டு வந்து வட்டிக்கு வாங்குகிறான் பாருங்கள் அவன் பெரிய மடையன்லே மடையன் பெரிய லாஸு பெரிய பொருளாதார ரீதியாக அதிக லாஸ் ஆகிறான் அதிக நஷ்டம் அடைகிறான் அதாவது மாதம் மாதம் வட்டின்னு ஒன்று கொடுக்குறானு அதில் ஒரு நஷ்டம் அப்புறமேலே வந்து மூலிகை போச்சுன்னு சொல்லி அதை எடுத்துக்கிட்டான்னு அதில் ஒரு நஷ்டம் எ அது போக மன உளைச்சல் கடனுக்கு எப்போ வாங்குவோம் எப்படி திருப்பி வாங்குவோம் இப்படியே வந்துக்கிட்டே மன உளைச்சலாக வேற உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் அந்த இதெல்லாம் தவிர்ப்பதற்கு இந்த வட்டிக்கு வாங்கிறவங்க சொல்கிறேன் நம்மளையும் வட்டிக்கு போய் வாங்குறவங்க இருந்தால் கூட தெரிஞ்சுக்கிறேங்க என்னத்துக்கு இதை வாங்குறீங்க காசு தானே உங்கள்ட்ட இருக்குது நகை இருந்தால் காசு தானே இருக்குது நகை இருக்குதுன்னு அதுக்கு என்ன அர்த்தம் உங்கள்கிட்ட பணம் இருக்குன்ற அர்த்தம் அப்போ உங்கள்கிட்ட பணம் கையில் வைத்திருக்கும் பொழுது பணத்தை வச்சுக்கிட்டு என்னத்துக்காக வேண்டி போய் கடனுக்கும் வட்டிக்கும் வாங்குறீங்க அப்போ இந்த பாடத்தை எல்லாம் கற்றுக்கொள்ளணும் இதை கொஞ்சம் உங்களுடைய இந்த பல நகை மீது உள்ள மோகம் வர மனநோய் ஒரு மனநோய் நமக்கு இருக்கிற ஒரு தான் அவர்கள் முதலீடு ஆக்குறார்கள் நகை எப்படி கொடுக்க கொடுக்க தேவைக்கு கொடுத்தானே ஆகணும் நமக்கு ஒரு தேவை வந்துச்சுன்னு சொன்னால் ஆட்டையும் வைக்கலாம் மாட்டையும் வைக்கலாம் வீட்டையும் வைக்கலாம் நோட்டையும் வைக்க எது வேண்டாலும் வைக்கலாமே அப்போ உங்களுக்கு தேவை வரும் பொழுது விற்கணும்னு வந்தால் விற்று போகிறத விட்டுப்பட்டு ஆ இது நகையை மட்டும் நான் விற்க மாட்டேன் அது என்ன ஒரு அது என்ன ஒரு பெரிய தத்துவம் அதில் இருக்குது அதில் அதில் என்ன லாஜிக் இருக்கிறது அதில் என்ன ஒரு நியாயமான வாதம் அதில் என்ன இருக்கிறது ஒன்றதான் இருக்கலை ஒரு ச நூறு சவரன் இருந்தால் நூறு கிராம் இருந்தால் அது எவ்வளோ காசு வச்சது அவ்வளோ பணத்தை கையில் வச்சுக்கிட்டு ஐம்பது லட்ச ரூபாய் கையில் வச்சுக்கிட்டு என்ன செய்கிறான்னு கேட்டால் ஒரு லட்ச ரூபாய்க்கு தாங்கன்னு போய் கேட்குறான் ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கிட்டு ஐம்பது லட்சமும் மூழ்கி நாசமாக போயிடுது அது போக என்ன செய்கிறாங்கன்னா அந்த வட்டி இல்லா கடன் சொல்லி போய் வாங்குகிறாங்களே அவனு வந்து ஏமாற்றிட்டு ஓடி போயிருக்கிறாங்க எத்தனை பேர் இழந்திருக்கிற காட்சியை பார்க்குறோம் வட்டி இல்லாத கடன் தரப்படும்னு வட்டி இல்லாமல் தானே தரலான்னு போய்கிட்டு ரூபாய் நகையை கொண்டே கொடுக்குறாங்க நிறைய தகுதிதாளர்கள்லாம் கொண்டே கொடுத்தாங்க தகுதி செந்தின உள்ள ஆளுக்கெல்லாம் கொண்டு போய் என்ன வந்து இதே சென்னையில் நடந்தது கொடுத்தாங்க அவன் என்ன செஞ்சான் அந்த நகையை வாங்கிக்கிட்டு ஒரு லட்ச ரூபாய் ஒரு இரு இரு இருபத்தாயிரம் ரூபா கடன் கொடுப்பான் கொடுத்துப்பட்டு அந்த ஒரு லட்ச ரூபாய் நகையை கொண்டு போய் பேங்கில் வட்டிக்கு வச்சுட்டு அவன் எழுவத்தையாயிரம் ரூபாய் வாங்கிக்குவான் நீங்கள் கொடுத்த நகையெல்லாம் அங்கே இருக்கு அந்த மாதிரி பெரிய அளவில் திரட்டிட்டு முடிவு ஓடி போயிட்டான் கேஸ் நடக்குது நானூறுக்கு மேற்பட்டவர்கள் நகையை வைத்து விட்டு கிடைக்காது கிடைக்காதுனு கிடைக்க முடிஞ்சு வச்சு அவ்வளோ தான் ஓடிப்பிட்டேன்னா அவ்வளவுதான் பொருளாதார ரீதியாக ஏமாந்துட்டோம்னா கதை முடிந்து விட்டது அப்போ இந்த வட்டி இல்லாத கடந்து கொண்டே கொடுக்குறீங்களா என்ன செய்வீங்க நிறுவனம் நடத்துவான் நிறுவனம் ஏமாத்துவான் இயக்கம் நடத்துவான் இயக்கம் ஏமாற்றுவான் எத்தனை இயக்கத்துக்காரங்க என்ற புகார்கள்லாம் கூட முஸ்லீம் சமுதாய இயக்கம்னு சொல்லக்கூடியவனே மாவட்டம் கிளை நிர்வாகிகள் ஏமாற்றிட்டு ஓடுனதுக்கெல்லாம் வேலூரில் சென்னையில் நிறைய நிகழ்வுகள் கேஸுகள் வரலாறுகள் இருக்கிறது அதனால் நீங்கள் வந்து நகையை வச்சுட்டு போய் ஒரு வட்டி இல்லா கடந்து ஒரு சங்கத்தில் வாங்கினாலும் அது ஒரு மடமை அது நியாயமற்றது அது வந்து நம்ம ஏமாற்றிட்டான்னு சொன்னால் பெரிய லாஸ் வேறு பெரிய நஷ்டம் வேறு உங்களுக்கு ஏற்படும் அது போக ஒரு நியாயமற்ற ஒன்றாண்ட இருக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இருக்கிற காசை வச்சு நகையை வச்சுருக்க நகைன்னா காசுன்னு அர்த்தம் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கையில் காசை வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு ஐம்பதனாயிரூவா தாங்கண்டியாண்டை கேட்குறேன் காசுடைய இன்னொரு வடிவம் தானே இப்போ நகைங்குது காசுங்கிற ஒரு வடிவம் எந்த நிமிஷத்துலையும் காசு ஆக்கலாம்ல வேறு பொருளை அப்படி ஆக்க முடியாது வீடு வாசல் வயல் வரப்பு வலையெல்லாம் ஆடு எல்லாம் நினைச்ச நேரத்துக்கு தர முடியாது இந்த தலையை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு நூறுரூவா தாங்கிட்டு ஒருத்தன் விற்க முடியும் மொத்தம் மொத்தம் விற்க முடியும் அந்த நகை எப்படியா நகையில் ஒரு கிள்ளி உடைச்சி ஒரு வளையத்தை கூட விற்கலாம் அப்போ அது வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் வந்து இன்னத்துக்காக வேண்டி நகையை கொண்டே அடமானம் வைத்து விட்டு வட்டிக்கு வாங்குறீங்க அப்போ அது அதில் என்ன லாஜிக் என்ன இருக்குது அதில் என்ன ஒரு தத்துவம் இருக்குது என்ன ஒரு நன்மை இருக்கிறது அதனால் அவங்களுக்கு என்ன லாபம் கஷ்டம் தான் அடைய போகிறீங்க வட்டி மூலமாக நாசமாய் போயிடுவீங்க அல்லது வட்டி இல்லாத கடந்து வாங்கக்கூடிய ஏமாத்திட்டு தொலைஞ்சிட்டான்னு சொன்னால் மொத்தமும் போயிடும் நீங்கள் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து இருபத்தையாயிரம் ரூபா வாங்கிட்டு எழுவத்தையாயிரம் நகை வந்துட்டு அதிகமாக கொடுத்துருக்குறீங்க ஒரு இருபத்தாயிரம் நகை விற்றுறதுனால் உங்கள் உங்கள் இரு உங்கள் எழுவத்தையாயிரம் ரூபா நகை உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டு இருக்குமே அப்போ வட்டி கொடுக்காம இருக்கிறீங்களா அந்த மிச்சத்தை வச்சு அதை வாங்கிடலாமே மாதம் மாதம் வட்டி கட்டுறீங்கள கஷ்டப்பட்டு அதை சேமித்து வச்சு அந்த இருபத்தஞ்சி ஆயிரத்துக்கு உள்ள நகையை வாங்கிட முடியுமே அதனால் இந்த அழமாக நகையை வச்சுக்கிட்டு கேட்குற ஆளுக்கெல்லாம் நான் கொடுக்கவும் மாட்டேன் யாரும் கேட்டு வாங்கிட்டு தாங்கன்னு கேட்பாங்க அது அது பைத்தியம் அது இப்போ நான் எப்படி செபாரிசு பண்ணுவேன் இதுக்கெலாம் வாங்கி தர முடியாதுப்பா என்கிட்ட இருந்தால் கூட தர மாட்டேன் உங்கள்கிட்ட இருக்குதுல்ல நகையை வச்சுக்கிட்டு கேட்கணும் வீடு இருக்கு மாசை இருக்குங்க ஒரு வழி இல்லைங்க நகை நட்டு கூட ஒன்றும் இல்லைங்கன்னு சொல்லு அது நியாயம்னு எடுத்துக்கலாம் நகையை வச்சுக்கிட்டு காசு கடந்தாங்கண்டா அது என்ன ஒரு என்ன ஒரு அர்த்தம்னு எனக்கு விளங்கவே இல்லை அப்போ என்னன்னு கேட்டால் அந்த நகையை வச்சுக்கணுன்டா என்னை வைக்கிற பெரிய கட்டாயம் கிடமையாது அல்ல உலகத்தில் கிடைக்காத உலகத்தில் எப்போ வேணாலும் கிடைக்கக்கூடியது நகை மட்டும்தான் கிடைக்கும் அவர் சந்துக்கு சந்து நகை கடையை திறந்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க அப்போ நகைங்கிற நமக்கு கிடைக்கிது இழந்துவிட்டால் மறுபடியும் கிடைக்குமா நூறு வருஷம் ஆனால் கூட இது மாதிரி வாங்க முடியுமான்ட அப்படி இருந்தால் கூட நீ சொல் அட நகைங்கிறது நகையாக கிடைக்கும் பிஸ்கட்டாக கிடைக்கும் இருபத்தி ரெண்டு கேரட்டை கிடைக்கும் பதினாலில் கிடைக்கும் வேணுங்கிற மாதிரி வேணுங்கிற டிசைனில் வேணுங்கிற வடிவத்தில் உனக்கு கிடைக்கிதே கிடைக்கக்கூடிய நேரத்தில் வந்துக்கிட்டு நான் இது இதை வச்சுக்கிறோமே இதை வச்சுக்கிட்டு தாங்கன்னு இது கேட்குற அது வந்து நியாயமற்றது அது மக்கள் கொடுக்குறாங்க ஒரு இதுன்னு என்ன செய்கிறாங்க அதுபோக இந்த வட்டியில்லா கடன் என்று பல ஜமாத்தார்கள் வந்து நடத்துகிறார்கள் நாமளும் ஒரு காலத்தில் துவக்கத்தில் நடத்தணும் நடத்தியது என்னெட்டோம்னா எல்லாரையும் கூப்பிட்டு திருப்பி கொடுத்துட்டோம் அது ஏன் அந்த மா முந்தி டீண்டில் இருக்கும்போது அதை நம்ம நிறுத்திட்டோம் எதுக்கு நிறுத்தணும் என்று கேட்டால் நம்ம நாட்டினுடைய ஒரு சட்ட பிரகாரம் வந்து அதை வந்து நம்ம நடத்தக்கூடாது நம்ம அன்னஃபீசியலாகத்தான் இந்த வட்டி இல்லா கடலாம் நீங்கள் நடத்துகிறீங்க நகையை வச்சுக்கிட்டு செய்கிறதுக்கெலாம் அடகு பிடித்தல் அடமானத்தில் தான் அவன் அடமானம் வாங்குவதற்கு உன்கிட்ட லைசன்ஸ் இருக்குதா அதை ரைடு பண்ணி எடுத்தான்னா அதுக்கு என்ன நினைக்கிறேன் அடமானத்துக்குரிய லைசன்ஸ் தான் அதை வந்து உன்னை மாட்டிக்கு தப்பிச்சுக்குருவேன் இல்லைன்னா ஓங்காசுன்னு எடுத்துக்கிட்டு போய் என்ன செய்வான்னு கேட்டால் இதுக்கெல்லாம் வரி கட்டினியாண்டு பண்ணிட்டு போயிடுவாங்க அப்போ ஜமாத்துக்கள்ல வாங்கி வச்சுக்கிற ரூபாய்கள் வந்து நீங்கள் முறைப்படி நாங்கள் அடமானம் செய்கிறோன்னு சொல்லி பர்மிஷன் வாங்கினோம் பர்மிஷன் இருந்தால் வட்டி அடிப்படையில் இருந்தால் தான் பர்மிஷன் தருவோம் பான் புரோக்கர்னு சொல்லி இந்த அடமானம் வைக்கிறதுக்குன்ற லைசன்ஸ் வாங்கியிருப்பாங்க அந்த லைசன்ஸ் வாங்கினவர்களை தவிர மற்றவர்கள் இந்த அடமானத்தை என்ன செய்யக்கூடாது நட்பு தெரி தெரிந்த அடிப்படையில் ஒருவர்கிட்ட ஒருவர் வாங்கிக்கிறது விஷயம் இல்லை அதை ஒரு ஒரு இயக்கமாக ஒரு குழுவாக ஒரு நிறுவனமாக நடத்துனீங்கன்னு சொன்னால் அது வந்து சட்டவிரோதம் அப்போ இந்த ஜமாத்தார்கள் நீங்கள் செய்ய போகிறது உதவி அப்போ ஜமாத்தார்கள் உதவி செய்ய போயிட்டு என்ன பண்ணுறீங்க நாளைக்கு ஒன்றாவது போட்டு கொடுத்துட்டான்னு வைங்க இவங்க வந்து அட்டை வட்டிக்கடை நடத்துகிறாங்க அடமானம் இந்த பர்மிஷன் எல்லாம் நடத்துகிறாங்கன்னு சொன்னால் அவ்வளவும் புணங்கிட்டு போயிடுவான் உங்களுக்கும் இருக்காது அவனுக்கும் இருக்காது அவன் காசை கொண்டாந்து தந்து நகையை திருப்பி கேட்டால் உங்களுக்கு கொடுக்க முடியாது இது வந்து தேவையில்லாத ஒரு ரிஸ்க்கான வேலை அடமானவன் நீங்கள் நல்ல காரியம் செய்யணுன்னு உதவுறதுக்கு செய்கிறீங்க வேண்டாம் ஒன்று இப்படி செய்ய வேண்டியது தானே ஏழை இல்லாத மக்களுக்கு வட்டி இல்லாமல் கடன் கொடுப்பதற்குன்னு சொல்லிய மக்கள்கிட்ட உதவியை வாங்குங்க கடனை தங்க கொடுக்குறோம் தந்தா வாங்கிக்கிறோம் தராட்டி தள்ளுபடி பண்ணிடுவோம் அப்படி செஞ்சிங்கன்னு சொன்னால் செக்யூரிட்டி வாங்க தேவை இருக்காது அது உண்மையில் அவனுக்கு செய்கிற உதவியாக இருக்கும் கஷ்டப்படுறீங்களா வாங்கிக்கிறோங்க அல்லாவுக்கு பயந்து கொண்டாந்து உப்படைங்க அப்படி தர முடியலையா அதை என்ன செய்யும் ஜக்காத்துக்கு தகுதியானதாக போயிடும் ஜக்காத்து யார்ட்டாவது வாங்கி ஜக்காத்துல தள்ளுபடி பண்ணி என்ன செய்யலாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அதை செய்யணுமே தவிர இது நம்ம வாழுகிற நாட்டில் வந்து கண்டுக்கிறாமல் இருக்கிறாங்க ஒரு மாதிரி ஒரு நம்மளை நம்ம இங்கே இப்போ நிற்கணும்னு நினைச்சி உள்ளே வந்தான்னு சொன்னால் இதெல்லாம் பள்ளிவாசலில் நீங்கள் செஞ்சாலும் சரி ஜமாத்தில் செஞ்சாலும் சரி இது எந்த சட்டத்தின்படி செய்கிறீங்க அடுத்த ஒன்று நகை அடமானமாக வைத்து கொண்டு அதில் சில விஷயங்கள்லாம் செய்யவே கூடாது இந்த பாஸ்போர்ட்டை அடமானம் பாஸ்போர்ட்டை வாங்கி அடமானம் வச்சுக்கிட்டு சரி பெரிய கிரிமினல் குற்றம் அதை அடமானமாக வச்சுக்கிட்டு அவன் பாஸ்போர்ட் நீயே வாங்கணும்னு நினைச்சு அது பிடிச்சி உள்ளே போட்டுருவான் அப்போ நாட்டில் வந்து உலகத்தில் வாழ்கிற நாட்டில் சில சட்டங்கள் இருக்கிறது அந்த சட்டங்களுக்கெல்லாம் வந்து தேவையில்லாமல் நம்ம மோகம் கொடுக்க வேண்டிய அவசியமே ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது அதனால வட்டி இல்லா கடனுங்கிறத கொடுங்க வட்டி இல்லா கடன் என்பது எப்படி கொடுக்கணும் தனவந்தர்கள்ட இதை சொல்லி ஒரு ஃபண்டை க்ரியேட் பண்ணுங்க உண்டாக்குங்க இந்த மாதிரி கொடுக்க போகிறோம் இந்த வைக்கு நீங்கள் கொடுத்துருங்க இது வரவும் வராமயும் போயிடும் அல்ல அவள் பயந்தவன் தந்தாண்டா வாங்கிடுவோம் தரலேன்னு முறையிட்டான்னு சொன்னால் தள்ளுபடி பண்ணிடுவோம் நமக்கு ஆகிறத்தில் நன்மை கிடைக்கும் மர்மையில் நன்மை கிடைக்கும் எங்கிற மாதிரி இப்படி ஸ்கீமாக நடத்தினா தான் சரி அப்போ தான் இவன் நகையை வச்சுக்கிட்டு தாங்க இவன் கேட்க மாட்டான் உனக்கும் சட்ட சிக்கல் வராது அதனால் இந்த விஷயத்தில் நமக்கு தெளிவாக இருக்க வேண்டும் அதனால நாங்கள் வந்து இப்போ நடத்து நாங்கள் நடத்துகிற ஒரு காலத்து நடத்தி நடத்துகிறது மட்டும் நம்ம நிறைய ஊக்குவித்தோம் இதை பிறகு இந்த சட்ட பிரச்சனை எல்லாத்தையும் பார்த்த பிறகு அதுக்கப்புறம் நகையை வச்சுக்கிட்டு கடன் கேட்குறது ஒரு பைத்தியக்கார்த்தனத்துக்கு உதவுற மாதிரி இருக்க வேண்டாம் நகை இருக்குதில்ல நாயை வச்சுக்கிட்டு கடன் கேட்கறதும் நம்ம நம்மளை நம்மளுக்கு இருக்கங்குன்னு ஆக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கீமே நம்ம கை விட்டுட்டோம் அதுக்கு ஒரு அன்று மீண்டும் போடுவானு அன்று வாங்க இல்லையான்னு கேட்பானோ என் இல்லை சரின்னு சொல்லும்போது வாங்கணும் தவறுன்னு சொல்லும்போது அதை விட்டுவிட்டோம் அது செய்யக்கூடாது முடிவுக்கு வந்துட்டோம் அடுத்தவங்களுக்கும் அதை நம்ம அறிவுரையாக சொல்கிறோம் சரி